உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் தன்கைப்படுதுன்னு சொல்லுவோம். தன்கைனா மணிக்கட்டு வலி. இந்த மணிக்கட்டு மட்டும் வலிக்கும், அது என்ன வேலையும் செஞ்சாலும் வலி இருக்கும். அந்த தன்கை வலி எதனால் வருது? அதிகமான எழுத்தாளர்களுக்கு கை வலிக்கும். அதே மாதிரி கணினியில் வேலை செய்கிறவங்களுக்கு வலிக்கும். இருசக்கர வாகனத்தில் எட்டி கையை பிடிச்சி போகும்போது இந்த உதறல் இருக்கும்போது இந்த இடம் மட்டும் ஆடும், இந்த இடத்துல வந்து வலி வந்துடும். அதேமாதிரி கருதை இருக்கிறவங்களுக்கு அந்த மணிக்கட்டு வலிக்கும். வாகனம் ஓட்டுறவங்களுக்கு அந்த வட்டகையை பிடிச்சி ஓட்டும்போது கை வலிக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கல் தூக்குறவங்க, சுமை தூக்குறவங்க, கடப்பாரை போடுறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, வெல்டிங் பிடிக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த இடம் வந்து வலி வந்துடும். இந்த வலி ஏன் வருதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதிர்வுகள், கை அதிர்வால் உள்ள ரத்தம் கட்டியிருக்கும். இந்த ரத்தம் கட்டியிருக்குன்னா அது வந்து சரி செய்யறதுக்கு முக்கியமான மருந்து வேலிப்பருத்தி. இது வேலியிலே வர்றதால இதுக்கு பேர் வேலிப்பருத்தி. உத்தமமான வேலை செய்கிறதால உத்தாமணி இதுக்கு பேர். இந்த வலியை குறைக்கிறதுக்கு பூண்டு, அதிக வலியை வந்து சரி செய்கிறதுக்கு கிராம்பு, அதோடு சேர்ந்து பட்டை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
தன்கைப்படுதல். தன்கைப்படுதல் வந்து எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்து இந்த மணிக்கட்டில் தான் வந்து அதிகமாக வந்து வலி இருக்கும். இந்த மணிக்கட்டு பகுதியை தாண்டி வெளிப்பகுதியும் சரி உள்பகுதியும் சரி வலி இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து கை நரம்புகளும் சரி ரத்த நாளங்களும் சரி மொத்தமாக கூடி இந்த இடத்துல வந்து முடிச்சுகளாகி மறுபடியும் இந்த 5 விரலுக்கும் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரிட் ஆகி போகும். ஸ்ப்ரிட் ஆகி போகிறது கரெக்டாக இந்த நுனி எலும்பு வரையுமே வந்து எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடியது. இப்போ வந்து இந்த இடத்துல மட்டும் வலி இருக்குது அப்படின்னா, இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து உள்ளே வந்து சின்ன சின்ன எலும்புகளாக வந்து மேலே 4 எலும்பு இருக்கும், கீழே வந்து 4 எலும்பு இருக்கும். இதில் வந்து ரத்த நரம்புகள் வந்து ஓடும். அதோட வந்து பச்சை நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆர்ட்ரி வெயின்ஸ் எல்லாமே வந்து கூடி விரிகிற இடம். அது நமக்கு வந்து தோள் பட்டையிலேருந்து முழுவதும் சரி விரல் பகுதி வரையும் சரி ரத்தம் வந்து சீராக போகணும். ரத்தம் சீராக போகாமல் இந்த இடத்துல மட்டும் ரத்தம் வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னாங்க. உள்ளே வந்து இந்த தசை பகுதி நார் பகுதி எல்லாமே வந்து என்னென்னா வீக்கமாகி இந்த இடம் மட்டும் கரெக்டாக கோடு மாதிரி தான் இருக்கும். கோடு மாதிரி ஆகி இங்கே மட்டும் நல்லா வீக்கமாக இப்படியா இருக்கும், வேவு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு வந்து இந்த இடம் இப்படி குவியலாக இருந்து வீக்கமாக இருக்குது அப்படின்றல அதிகம் வந்து இந்த 2 விரல் வச்சு கரெக்டாக இப்படி அழுத்தினோம் அப்படின்னா வந்து இந்த நரம்பு பகுதி மசில் பகுதி எல்லாமே வந்து விரிஞ்சு கொடுக்கும்.
இந்த மாதிரி விரிஞ்சு கொடுக்கையில நாம் இப்படி வந்து விரித்து மூடணும் அப்படின்னா 2-3 தடவை மூடையில் நம்ம வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கையில மட்டும்தான் வந்து வலி குறையும். அந்த மாதிரி வலி குறையாம வீக்கமும் இருக்குது, அதோட வந்து அந்த இடத்துல வந்து வலியோட சேர்ந்த உள் பகுதி வந்து குத்தல் மாதிரி இருக்குன்னாங்க. ஒரு சிலருக்கு வந்து வீக்கம் இருக்குது, நான் தடவுனாலும் சரி பிடிச்சி விட்டாலும் சரி வலி குறையல, ஆனால் வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்குது, 3 நாள் இருக்குது அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஒரு வைக்கோல் எடுத்து நூல் மாதிரி வந்து கெட்டுவாங்க. நூல் மாதிரி கட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியாகும். அந்த வைக்கோல் வந்து கெட்டாமல் மருந்து வந்து நாம் வந்து எளிய முறையில் வந்து செஞ்சு கட்டினாலும் அதுவும் வந்து சரியாகும். இதை வந்து மேல்புறமாக தான் வந்து நாம் பயன்படுத்த போகிறோம். மருந்து செய்முறையில் வந்து இது வந்து கறி மசால் பட்டை. கறி மசால் பட்டை வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து துவர்ப்பு தன்மை இனிப்புத்தன்மையும் இருக்கும். நரம்புகளை வந்து தூண்ட செய்யும். அதனால் வந்து நாம் கூட்டு மருந்தாக எடுத்துக்கிறோம். கிராம்பு வந்து வலி நிவாரணி அப்படின்றனால நாம் வந்து கூட்டு மருந்தாக சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூண்டு வந்து கார்ப்பு தன்மையுடையது. அதையோட வந்து வாயு தொல்லையை வந்து சரி செய்யக்கூடியது, ரத்தத்தை வந்து சீர் செய்யக்கூடியது அப்படின்றனால கூட்டு மருந்தாக வந்து நாம் எடுத்துக்கிறோம். இது வந்து வேலிப்பருத்தி இலை, கொடி வகை சார்ந்ததுனால நாம் வந்து அந்த கொடியோடவே சேர்ந்து எடுத்திருக்கோம். இதோட தன்மை என்னென்னா, வலி வந்து எந்த இடத்துல இருக்கோ, உடலில் வந்து எந்த இடம்லாம் வந்து வலி இருக்கோ அந்த வலியை வந்து நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து சிறிது வந்து பால்துவ தன்மையை வந்து இருக்கும். சுண்ண சத்து வந்து இதெல்லாம் அதிகம் இருக்கும். நாம் வந்து இதை வந்து மருந்துக்கு தேவையானது குறைந்த அளவுலேயே எடுத்துக்கிட்டால் போதுமானது. அதிக அளவு வந்து நாம் வந்து எடுக்கக்கூடாது. அதிக அளவு எடுத்தோன்னா அதோட செய்கை வந்து வேறு மாதிரி மாற்றங்கள் இருக்கும். குறைந்த அளவில் வந்து நாம் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து தேவையான அளவு எடுத்தோன்னா அந்த காயங்கள் அதோட வந்து அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து சரி செய்யக்கூடியது. வலியும் வந்து சீக்கிரம் வந்து தீர்ந்துடும். கிராம்பு வந்து ஏற்கனவே வந்து நாம் பொடிச்சு வச்சுருக்கோம். இது வந்து 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இது வந்து கறி மசால் பட்டை வந்து பொடிச்சு வச்சுருக்கோம். இதுவும் வந்து 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த அளவு எடுத்துட்டால் போதுமானது. வெள்ளைப்பூடு வந்து 2 பல்லு எடுத்துட்டால் போதுமானது. 2 பல்லு வந்து தோல் நீக்கி எடுத்துக்கணும். இதை வந்து சிறு துண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். இந்த அளவு நறுக்கிட்டால் போதுமானது. இதோட வந்து வேலிப்பருத்தி இலை வந்து சின்ன இலையாக வந்து ஒரு 6 இலை வந்து எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதையும் வந்து வெள்ளைப்பூடோட சேர்த்து இடித்து எடுத்துக்குவோம். மொத்தமாக வந்து நாம் இடித்து எடுக்கையில் இந்த அளவுக்கு வரும். இப்படி நம்ம இடிச்சுக்கிட்டால் போதுமானது. இதை வந்து மொத்தமாக கலந்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்து நம்ம செஞ்சுக்கிட்டால் போதுமானது. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து இப்போ அப்பா வந்து சொல்லி காமிச்சிருவார்.
எந்த இடத்துல அந்த மணிக்கட்டில் தான் வலிக்கும், தன் கைப்படுறதுன்றது இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். இதில் வந்து அப்படியே தடவிட்டு வேணும்னா ஒரு துணியை சுற்றி கட்டிட வேண்டியதுதான். ஒரு நாள் முழுவதும் கட்டியிருந்தால் மறுநாள் வந்து சரியாயிரும்.
இந்த டென்னிஸ் விளையாடுறவங்க பார்த்துருக்கீங்கன்னா அந்த தன்கை படும். அதனால் அதுக்கு ஒரு சாக்ஸ் மாதிரி மாட்டியிருப்பாங்க, அந்த ஒரு துணியிலேயே இறுக்கமாக பிடிக்கிறது. அதே மாதிரி கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு க்ளவுஸ் போட்டு இதை இறுக்கி போட்டு ஒட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் தன்கை பட விடாமல் வலியை தாங்கக்கூடியது. இதெல்லாம் மறைமுகமாக வந்து மருத்துவம், அவங்களுக்கே தெரியாது ஏன் அதை போடுறோன்னு. ஆனால் அந்த தன்கை பட்டுச்சுன்னா விளையாடவே முடியாது. அப்படியே அந்த இடம் வீங்கிரும், அதிர அதிர வலி கூடிரும், காய்ச்சல் வந்துடும். அதை இறுக்கி பிடிச்சிட்டா அது ஒன்றும் செய்யாது. அதனால தான் அந்த ஒரு பட்டை மாதிரி போட்டு கட்டிக்கிறாங்க. அதேமாரி குத்துச்சண்டை போடுறவங்களுக்கும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா இழுத்து கட்டிடுவாங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் தான் மேலே வந்து அந்த கை உரையை மாட்டுறாங்க. ஏன்னா அந்த தன்கை பட்டுச்சுன்னா அதுக்கடுத்து அவங்களால எதுவும் செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து மறைமுகமாக அதெல்லாம் செய்கிறாங்க. அது செய்யும்போது கை பலம் கூடும். அந்த கை மணிக்கட்டு வலி செய்ய சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.